ஆ விடுங்கண்ணே. அண்ணே போயிருங்க, ஓட்டிடுங்க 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 அண்ணே ஓட்டிடுங்க. ஓகேண்ணே.
முதலாவதாக நான்காவது
ஆ ஓகே ஓகே.
ஐந்தாவதாக ஆறாவதாக வாரம் புதுப்பாண்டி சங்கரப்பேரி வெள்ளப்பாண்டி தேவை சங்கரப்பேரி.
ஆமாண்ணே, அப்படியே ரன்னிங்கில் விட்டுருமா?
ஏழாவதாக தாலுகா கம்பம் கம்பம்.
ஆமாம், இந்த சைடில் போயிடுவோம்ண்ணே, இந்த சைடில் போயிடுவோம்.
உதயநேரி உதயநேரி. பத்தாவதாக என் காசி முதலாவதாக ஒரு மாநில தயாரிப்பு தயாரிப்பு சிறைப்பாறை சிறைப்பாறை. இரண்டாவதாக ஒச்சா தேவை தேவர் ராஜா.
ஆ ஓகே.
வாரமா சிறைப்பாறையா? தேனி மாவட்டமா தேனி மாவட்டமா? தேவாரமா சிறப்பாறையா? தம்பி தம்பி காமராஜருடைய
மாடல் வச்சுருக்கீங்க.
முதலாவது முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவாரூர் ரெண்டு பேர் தனித்தனியா தனித்தனியா.
ஆ போயிடுவோம் போயிடுவோம், பின்னாடி பார்த்து.
இரண்டாவதாக பல்லாக்கு ஒச்சா தேவை. இரண்டாவதாக பதினெட்டாம் கருப்பு கருப்பு துணை பல்லாக்கு ஒச்சா தேவை. தேவாரம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகிற சார் எட்டு சிவன் எட்டு சிவனா கோவிலுக்கு சுரேந்திரா உதயநேரி. மூன்றாவதாக கருப்பு சாமி துணை பார்வதி கந்தடை உதயநேரி உதய
கர்மா. ஆ
கந்தடை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா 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 ராஜா
ஒரு பின்னோட்டி வேற காணா.
சிவனா.
இதில் போயிருங்கண்ணே.
ஆயிரத்தி வேக முடியல கொடியில் மாட்டை வந்துடலாம்.
அண்ணே போயிடுவோம்ண்ணே, கொடி வந்துடும்.
அதான்
அப்படியே போங்க, இதிலே போங்க. ஆ போட்டுண்ணே, ஓட்டுங்கண்ணே. முன்னாடி ஓட்டிடுங்க. ஓட்டிங்க ஓட்டுங்க. ஆ ஓட்டுங்க.
சரியா?
ஆ ஓகேண்ணே, போட்டுண்ணே, போட்டு போட்டு அண்ணே போங்க. ஆ
காமராஜர் பிறந்தநாள் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்தநாள். கர்ம வீரர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் முன்னிட்டு ஒன்று ரெண்டுல பத்து ஜோடி கண்டுகள். முதல் பரிசு வேகத்தட பேரிக்காடு இருக்குப்பா, பேரிக்காடு இருக்குப்பா, விரைந்துரு. முதல் பரிசு பெறும் முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம்.
அண்ணே கொஞ்சம் வாண்ணே.
அடே பின்னாடி வந்துவாடா.
நான்காவது தேனி மாவட்டம் தலைவிக்கா ஸ்ரீ பிரதீப் கம்பம். முதல் பரிசு பெறுவதற்கு கோலத்து சுரேந்திரா, கைத்தார் ராஜாவா, தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சிவனா, கம்பம் தனதுக்கா ஸ்ரீ பிரதீபா. கம்பத்தான நாலாவது
அண்ணே பையன் போட்டு.
கம்பத்தாப்பா இல்ல மூணாவது தானே. மஞ்சிகள் கம்பம் பஞ்சுக்காப்பா கருப்பூர் காரியம்.
யா ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? பாலுந்தி சுரேந்திரா கைத்தார் ராஜாவா? பாலுந்தி சுரேந்திரா கைத்தார் ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு தர்ம வீரர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் நம்ம டேவிஸ்புரம் ஜே ஜே நகர் சார்பாக எழுத்து போய் திரும்ப வாங்கிட்டு போயிட்டு வருது.
ஆ ம்
போடு போடு நிக்கவிடா நிக்கவிடா. ஓட்டக்காரருக்கு பொறுமை முக்கியம்டா தம்பி.
ஓட்டுங்கண்ணே அண்ணே ஓட்டுங்க.
அவசரம் இல்லடா தம்பி, ஒண்ணுதான் அவசரம் முக்கியம்.
அண்ணே என் பையனே.
கேட்டார் ராஜா ஓட்டி விடுதார். இரண்டாவதாக இரண்டாவதாக தயாஸ்ரீ சிறைப்பாறை ஓட்டி வருகிற சாரை பாலுக்கு குறைந்தார். மூன்றாவது கம்பம் பிரதீபா, கம்பம் பிரதீப் தரேன். ஐந்தாவதாக வண்டி நடுவில் வைங்க தம்பி. அப்படி ஓடிடுறாப்பா. யாரு ராஜா சத்தம் போடு, ராஜா சத்தம் போடுப்பா. சுரேந்திர சத்தம் போடுப்பா தம்பி. சுரேந்திர யாரா இருந்தாலும் தப்பு பண்ண சுரேந்திர.
போட்டுண்ணே. ஆ, போட்டுண்ணே.
சேர்ந்து போட்டி போட்டி பத்து கோடி கண்டு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் காட்டின் உரிமையாளர் பார்வதி நினைவாக பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக பெருமாண்டி பெருமாண்டி நினைவாக தயாசிரி சிறப்பாறை சிறப்பாறை இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி காய்த்தார் ராஜாவா பாலுத்து சுரேந்திரா கப்பா வீரமணியா கண்ட வீரமணியா பாலுத்து சுரேந்திரா காய்த்தார் ராஜாவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கட்டளை உதயநேரி பார்வதி நினைவாக முதலாவதாக.
அண்ணா, இதில் வச்சுக்கோங்க, சென்டர்லேயே வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக திருமாண்டி நினைவாக தயாசிரி தயாசிரி தேனி மாவட்டம் சிறைப்பாறை சிறைப்பாறை இரண்டாவதாக. முதலில் தூத்துக்குடி மாவட்டம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலு கம்பம் தேனி மாவட்டம். முதலில் தூத்துக்குடி மாவட்டம் ரெண்டு மூணு நாலு தேனி மாவட்டம் கம்பம் தேவாரம் பாலூத்து கம்பம் தேவாரம் பாலூத்து.
கம்பம் தேவாரம் சிறைப்பாறை, கம்பம் தேவாரம் சிறப்பாறை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பார்வதி நினைவாக, பார்வதி நினைவு எம் பார்வதி நினைவாக கருப்பசாமி துணை எம் பார்வதி நினைவு உடலை கட்டளை உதயநேரி கட்டளை. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முதலாவதாக கருப்பசாமி துணை பார்வதி எம் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஒரு பாண்டி நினைவாக தயாசிரி சிறப்பாறை தேனி மாவட்டம். மூன்றாவது தேனி மாவட்டம், நான்காவது தேனி மாவட்டம் தான். மூணு நாலு ரெண்டு ரெண்டுமே மூணுமே மூணு ஜோடி பரிசுக்கு தேனி மாவட்டம். முதலாவது தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வ உ சி வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக உதயநேரி உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக எம் பார்வதி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கேட்டார் ராஜா. இரண்டாவதாக தயாசிரி தயாசிரி சிறைப்பாறை தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலுத்து சுரேந்தார்.
ஆ ஓகே.
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி டேவிஸ்புரம் டேவிஸ்புரம் ஜே கே நகர் காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் வண்டி போட்டியின் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
வேதனை மாடியா.
யாரும் ஓடி ஆகக்கூடாது, பரிசு கிடையாது. ஓடி வந்தா பரிசு இல்ல. ஏ தண்ணி ஊத்துனா பரிசு இல்ல. சரி போச்சு போச்சு போச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துட்டியா போ. என்ன எனக்கு என்ன கேட்டார் ராஜாவா பாலுத்து சுரேந்திரா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சிறைப்பாறையா? ஏய் ஓடி வந்தா பரிசு இல்ல. ஏய் ஓடி வந்தா பரிசு இல்லப்பா. ஓடியா வேண்டாம், மாடு ஓடியா நீ வந்துருவியா வெள்ளை வரைக்கும். நூத்தி இருபத்தி மூணு பிறந்த காமராஜரோட நூத்தி இருபத்தி மூணு பிறந்த நாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் ஜே ஜே நகர் டேவிஸ்புரம் சார்பாக நடுவுல தேஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு பாலுத்து சுரேந்திரா கேட்டார் ராஜாவா? பாலுத்து சுரேந்திரா சிறப்பாறையா சிறப்பாறையா கட்டளை உதயநேரியா? சிறப்பு கேட்டார் ராஜாவா பாலுத்து சுரேந்திரா? பிறந்த காமராஜர் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் முன்னிட்டு தேவேஸ்வரன் ஜே ஜே நகர் சார்பாக நடந்து வருகின்ற மாபெரும் சேர்ந்து வண்டி போட்டியில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிறைப்பாறை.
வேதனா
கத்தனை உதய நேரியா, கத்தனை உதய நேரியா, சிறைப்பாறையா? பாலத்தூர் சுரேந்திரா கயத்தார் ராஜாவா? பாலத்தூர் சுரேந்திரா கயத்தார் ராஜாவா? வா, யாரும் ஓடி வரக்கூடாது, யாரும் ஓடி வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கத்தனை உதயநேரி பாலு முதலாவதாக எம் பார்வதி நினைவாக முதலாவதாக கயத்தார் ராஜா போட்டி வருகிற சார். இரண்டாவதாக பைக் வந்திருப்பா, பைக் வந்திருப்பா, வீடியோவா வீடியோவா. இரண்டாவதாக சிறப்பாறை ஒத்தாத ஒரு பாண்டி நினைவாக தயாசிரி இரண்டாவதாக.
என்ன பையன்?
முதல் பரிசு தட்டிச்சென்ற காளைகள் முதல் பரிசு தெரிஞ்ச பார்வதி நினைவாக எம் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரு. அமைதிக்கிறப்பா அமைதிக்கிறப்பா. இரண்டாவதாக சிறைப்பாறை ஒரு பாண்டி நினைவாக தயாசிரி சிறைப்பாறை. மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி மூன்றாவதாக, மூன்றாவது ஓட்டி வருகிற சாரதி நம்பிராஜா. நான்காவதாக கம்பம் பிரதாப் தன் தன்விகாசிரி கம்பம், தன்விகாசிரி தன்விகாசிரி கம்பம்.